வந்தாரை வாழ வைக்கும் திருப்பூருக்கு வந்திருக்கிறேன். அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் கோவைக்கு வந்திருந்தார். நீங்க எல்லாம் டிவியில பார்த்திருப்பீங்க. பாத்தீங்களா எப்படி இருந்துச்சு? பாகுபலி படம் மாதிரி பிரம்மாண்டமா இருந்துச்சு. ஒரே ஒரு மீட்டிங், டோட்டல் பிஜேபியும் க்ளோஸ். சகோதரர் ராகுல் காந்தி அவர்களோட ஒரு நாள் வருகையே பிரதமர் மோடியோட மொத்த பிரச்சார பயணத்தையும் காலி பண்ணிடுச்சு. தமிழ்நாட்டு மக்களை உண்மையான அன்பால மட்டும்தான் ஆள முடியும்னு ராகுல் காந்தி நிரூபிச்சிட்டார். சகோதரர் ராகுல் பேச்ச எல்லோரும் கேட்டிருப்பீங்க. தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு மதிக்கிறார்னு அதுலயே தெரிஞ்சிருக்கும். அது மட்டுமா, இந்தியாவுக்கு இந்தியாவை பற்றிய புரிஞ்சிக்க தனக்கு வழிகாட்டியாக இருக்கிறதே தமிழ்நாடும் தமிழ்நாட்டு வரலாறும் தமிழ்நாட்டு அரசியலும் தான் சொல்லி தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் நம்மோட தலைவர்களை மனதார போற்றினார். நடக்கின்ற தேர்தல் என்பது சாதாரண தேர்தல் அல்ல, ரெண்டு தத்துவங்களுக்கான போர்னு நாட்டு மக்களுக்கு உணர்த்தி இருக்கிறார். மோடி மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா நிச்சயம் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கின அரசியல் சட்டத்தையே மாத்திடுவார். கலவரம் செய்யறது பாஜகவோட டிஎன்ஏல இருந்து ஊறுனது. நேற்று கூட ஒரு செய்தி வெளியாச்சு, எல்லோரும் பார்த்திருப்பீங்க. இதே திருப்பூரை சேர்ந்த சகோதரி ஒருவர் வாக்கு கேட்டு வந்த பாஜகவினிடம் ஜிஎஸ்டி தொடர்பா ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். இதனால ஆத்திரமடைஞ்ச பாஜகவினர் அந்த சகோதரிய கடுமையாக தாக்கி இருக்காங்க. இதுதான் பாஜக மக்களை மதிக்கிற லட்சணம். இதுதான் பாஜக பெண்களுக்கு கொடுக்கிற மதிப்பு. மக்களை மதிக்காம அதிகாரத்தும் இல்ல அராஜகங்களும் கலவரமும் செய்கிற பாஜக திருப்பூரை மணிப்பூர் ஆக்கிடுவாங்க. மொத்தத்துல மோடியும் பாஜகவும் வீட்டுக்கு கேடு, நாட்டுக்கும் கேடு. மோடி சொன்ன புதிய இந்தியா இவர் ஆட்சியில் எப்படி இருக்கு? முப்பத்தி ரெண்டு விழுக்காடு மக்கள் ஊட்டச்சத்து குறைபாட்டோடு இருக்காங்க. நாற்பத்தி நான்கு விழுக்காடு மக்கள் சமையல் எரிவாயு பயன்படுத்தல. முப்பது விழுக்காடு மக்களுக்கு அடிப்படை சுகாதார வசதியே இல்ல. நாற்பத்தோரு விழுக்காடு மக்களுக்கு வீடுகள் இல்ல. இப்படித்தான் இருக்கு மோடி சொன்ன புதிய இந்தியா. இந்த திருப்பூரும் கோவையும் எப்படிப்பட்ட ஊரா இருந்துச்சு? தமிழ்நாட்டோட எந்த மாவட்ட மக்களும் எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் திருப்பூருக்கும் கோவைக்கு வந்தா ஏதாவது வேலை கிடைச்சிடணும்னு பலருக்கு நம்பிக்கை தர நகரங்களாக இந்த ரெண்டு ஊரும் இருந்துச்சு. அப்படிப்பட்ட இந்த மேற்கு மண்டலத்து மேல மோடி நடத்தின இரட்டை தாக்குதல் தான் பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி. தொழில் நிறுவனங்கள்ல வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு நோட்டீஸ்கள் ஒட்டப்பட்டிருந்த காலம் போய் மோடி ஆட்சியில நிறுவனங்கள் ஏழை அறிவிப்பு நோட்டீஸ்கள் ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு. மோடியை நம்பி ஏமாந்துட்டதா பல தொழிலதிபர்கள் வேதனையோட புலம்புறாங்க. வங்கதேசத்தோட மோடி செஞ்ச தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் திருப்பூருக்கும் மேற்கு மண்டலத்திற்கும் பேரடியாக அமைஞ்சிருச்சு.
இந்த பகுதியிலுடைய எல்லா துறைகளையும் மிகப்பெரிய மந்தமான சூழலை மோடியின் பாஜக ஆட்சி உருவாக்கி இருக்கு. தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க முன்வந்த நிறுவனத்தை மிரட்டி குஜராத்ல தொழில் தொடங்க செஞ்சிருக்காங்கன்னு சொன்னேன். பிஎல்ஐன்னு திட்டம்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட வரியை வசூலிச்சுக்கிட்டு பல ஆயிரம் கோடி ரூபாய் குஜராத்ல தொழில் தொடங்க சலுகை தராங்க. இன்னொரு பக்கம் நாட்டையே பாழ்படுத்தின பாஜக கூட கள்ளக்கூட்டணி வச்சுக்கிட்டு பழனிசாமி வராரு, வர வந்துகிட்டு இருக்காரு. இப்போ பழனிசாமிக்கும் தமிழ்நாடு பாஜகவுக்கும் தான் பிரச்சனையே தவிர அவருக்கும் மோடி அமித்ஷாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. யார் விசுவாசமான அடிமை என்பதுல தான் வேணும்னா இவங்களுக்குள்ள சண்டையா இருக்கலாம். ஆனா எந்த காலத்திலும் பிரதமரை எதிர்த்து, ஒன்றிய பாஜகவை எதிர்த்து பழனிசாமியால் கட்சி நடத்த முடியாது, அரசை நடத்த முடியாது. ஏன்னா சசிகலாவிடமிருந்து பன்னீர்செல்வத்தை பிரிச்சு தர்மயுத்த நாடகம் நடத்த வச்சதே பாஜக தான். சசிகலா சிறைக்கு போன பிறகு முதலமைச்சரான பழனிசாமியை தங்கள் பக்கம் கொண்டு வந்ததும் பாஜக தான். இரு துருவங்களாக இருந்த பழனிசாமி பன்னீர்செல்வத்தையும் ஒன்று சேர்த்ததும் பாஜக தான். தினகரனை கைது செஞ்சு சிறையில் அடைச்சு அவரையும் தங்களோட அடிமையா மாத்தினதும் பாஜக தான். இப்போ இந்த பன்னீர்செல்வத்தையும் தினகரனையும் மிரட்டி தேர்தலை நிற்க வச்சிருக்கிறதும் பாஜக தான். சசிகலாவை அரசியல் பக்கம் வரக்கூடாதுன்னு தடுத்ததும் பாஜக தான். பழனிசாமியை தனியா நிக்க வச்சதும் பாஜக தான். இப்படி டிவி சீரியல்ல திடீர் திடீர்னு ஆட்களையும் காட்சிகளையும் மாத்துற மாதிரி சதி நாடகங்களை அரங்கேற்றி இருக்கு பாஜக தலைமை. உறுதியோடு சொல்றேன், இந்த தேர்தலில் நேரடி பாஜகவும் மண்ணைக்கவும் பாஜகவோட தொங்கு சதைகளும் படுதோல்வி அடைவாங்க. குடிகாத்த குமரன் மண்ணிலிருந்து உங்களை நாடு காக்க அழைக்கிறேன். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். நாடும் நமது, நாற்பதும் நமது. நாடும் நமது, நாற்பதும் நமது.